அது சிரிக்கிறது, பார்க்கறது, அழறது எல்லாமே எனக்குள்ள இருந்து நானே என்ன பார்க்கற மாதிரி இருக்குங்க. யாரோ குழந்தை, அஞ்சல குழந்தைன்னெல்லாம் எனக்கு அவளை நினைக்க தோணல. அஞ்சல என்னை இவ்வளோ திட்டியும் என்னை இவங்க இப்படி ஏசுறாங்களேன்னு எனக்கு புரிஞ்சாலும் அடுத்த வேலை பசிக்கு அந்த குழந்தை என்ன பண்ணுன்னு தான் பயமா இருக்குங்க. அந்த குழந்தைய அள்ளி அணைக்கிறப்போ என் உடம்போட உடம்பா அவ இருந்த மாதிரி இருந்தாங்க. புதுசா யாரோ தூக்குறாங்கன்ற எண்ணமே அவளுக்கும் இல்ல. அவளுக்கு பசி ஆத்துறப்போ இது அஞ்சல குழந்தை இல்ல, நானே சுமந்தங்கிற மாதிரி பூரிப்பா இருந்துச்சுங்க. இத நான் ஏன் உணரணும்? எனக்கு ஏன் இதெல்லாம் தோணுது? எதுவுமே எனக்கு புரியல. ஆனா என் மனசு அந்த குழந்தையோட இருக்கிறப்போ அவ்வளோ லேசா இருக்குங்க. கொஞ்ச நேரம் தாங்க கூட இருந்த, எல்லா கஷ்டமும் மறந்துருச்சு. அது வர மனசுல இருந்த கணத்தை இறக்கி அவகிட்ட வச்சுட்டோங்கிற உணர்வு. அது தெய்வ குழந்தையோ என்னவோ. ஆனா எனக்கு அவ பக்கத்துல சாமி மாதிரி தாங்க தெரிஞ்சா. என்னங்க பண்ண சொல்றீங்க? மண்டைக்குள்ள இருந்து வந்தா அதை யோசிச்சு மாத்திக்கலாம். ஆனா இது மனசுக்குள்ள இருந்து வர உணர்வு. அதுக்கு சொல்லவும் தெரியாது, எடுத்து சொன்னாலும் புரியாது. இவன் மட்டும் இல்லைங்க, அவளையும் நான் பெத்தெடுத்த மாதிரி தான் என் மனசுல இருக்கா. அதுதான் நெசம்.
எனக்கு நல்லா புரியுது. நாம பெண் குழந்தைன்னு பேசி பேசி உங்களுக்கு அந்த குழந்தை தான் உங்க குழந்தைங்கிற அளவுக்கு மனசுல நெருக்கமா தோணுது. இவ மேல ஏதாவது வெறுப்பு வருதாங்க?
ஏங்க இப்படியெல்லாம் கேக்குறிய? நம்ம பையங்க அந்த குழந்தை மேல கவனம் இருக்குன்னா இவனை பிடிக்கலன்னா அர்த்தம்? அவளையும் மனசு தேடுதுன்னு சொல்றேன். அதுவும் ஒரு பாசங்க. இது என் உயிருங்க.